ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். சங்ஷேப சுந்தர காண்டம். பொருள் விளக்கம். சீதை ராவணனால் கடத்தப்பட்டவர், எதிரிகளின் காவலில் இருப்பவர். எதிரிகளை கொல்லும் பெரிய அனுமன் சாரணர்களால் அடிக்கடி வானத்தில் செல்லும் பாதையில் தனது பயணத்தை தொடங்கினார். ராமர் அனுப்பிய அம்பு போல சீறி பாய்ந்த காற்றை போல இலங்கைக்கு செல்வேன் என்று கூறினார். குரங்குகளின் அரசனுக்கு நன்மை செய்பவன் தனது இடது காலை முதலாக வைத்து எதிரிகளின் தலையில் வைத்தது போல் வேகமாக நகருக்குள் நுழைந்தான். அவர் சோகமாக உணர்ந்தார். நான் முழு கற்பகத்தையும் பார்த்தேன். மேலும் ராவணனின் அனைத்து பெண்களையும் பார்த்தேன். ஆனால் என்னால் சீதையை பார்க்க முடியவில்லை. அதனால் எனது முயற்சி வீணென்றார். அந்த பெரிய அனுமன் அந்த நகரத்தின் எல்லா இடங்களிலும் பல்வேறு இடங்களில் குதித்து மீண்டும் மீண்டும் மற்ற இடங்களில் தேடினார். அப்போது அசோக மரங்கள் நிறைந்த காடுகளை கண்ட அவர் இதுவரை செய்யாதது போல் அங்கும் தேடலாம் என்று நினைத்தார். அந்த காட்டுக்குள் நுழைந்தார். அசோக வனத்தின் நடுவில் அந்த குரங்கு தலைவன் அழுக்கு துணிகளை அணிந்திருந்த ராட்சசிகளால் சூழப்பட்ட உணவு இல்லாததால் பட்டினி கிடந்த பரிதாபமான நிலையில் மீண்டும் மீண்டும் மூச்சு வாங்குவதை பார்த்தான். அமாவாசைக்கு பிறகு முதல் பிறை போல் இருந்தது. மிகவும் விசாலமான கண்களுடன் பட்டினி நிறைந்த அழுக்கு பார்வையுடன் அந்த பெண்மணியை பார்த்த அவர் அவருக்குள் வாக்குவாதம் செய்து அது சீதை என்று முடிவு செய்தார். இந்த புனிதவதியின் மனம் என் இறைவனிடத்தில் நிலைத்திருக்கிறது. என் இறைவனின் மனம் இந்த புனிதவதியில் நிலைத்திருக்கிறது. அதனால்தான் அவளால் ஒரு நொடியாவது வாழ முடிகிறது. மிகுந்த மகிழ்ச்சியடைந்து காற்றின் மகனான அனுமன் சீதையை பார்த்தவுடன் மனதளவில் ராமனை அடைந்து அவனை புகழ்ந்து பேச ஆரம்பித்தான். தசரதன் என்றொரு அரசன் இருந்தான். அவனுக்கு தேர், குதிரை, யானைகள் என்று பெரும் படை இருந்தது. அவருக்கு ஒரு மூத்த மகன் இருந்தார். அவர் நட்சத்திரங்களின் அதிபதியை ஒத்திருந்தார். மேலும் அவருக்கு மிகவும் பிரியமானவர்.
ராமர் புத்திசாலி, அம்பு ஏவுபவர்களில் சிறந்தவர், சத்தியத்தை மணந்தவர், வயதானவர் என்ற தந்தையின் வார்த்தைகளுக்கு அவர் கீழ்ப்படிந்தார். தம்பி லக்ஷ்மணன் மற்றும் மனைவியுடன் காட்டுக்கு சென்றார். ஜனகனின் அந்த மகள் கோபம் கொண்ட ராவணனால் கடத்தப்பட்டாள். சீதையை தேடும் ராமரின் வழியில் குரங்காக இருந்த சுக்ரீவனை காட்டில் நண்பனாக பெற்றார். சுக்ரீவரால் அனுப்பப்பட்டது பல்லாயிரக்கணக்கான குரங்குகள் தங்களுக்கு விருப்பமான எந்த வடிவத்தையும் எடுக்க முடியும். புனிதமான பெண்ணை தேடுகின்றன எல்லா திசைகளிலும். அந்த அகன்ற கண்ணுடையவனுக்காகத்தான் நான் கடலை வேகமாக கடந்தேனோ அதே வடிவில், நிறத்தில், அழகில் ராகவனை விவரித்தபடியே அவளை பார்த்தேன். அதை கேட்ட ஜானகி ஆச்சரியத்தில் மூழ்கி மேலே அமர்ந்திருந்த குரங்கு அந்த இனிய வார்த்தைகளை சொல்வதைக் கண்டாள். மேலும் ஹனுமானிடம், அது எப்போதும் பிரகாசிக்கும். நான் ராமனின் தூதுவன், உனக்கு செய்தியை கொண்டு வந்தவன் என்று கூறினார். ஏய் விதேகாவின் மகளே, ராமன் நலமாக இருக்கிறான். அவன் உன்னை பற்றி விசாரித்தான். மேலும் உன் கணவனின் அன்பான தம்பியாகிய லக்ஷ்மணனும் நலமாக இருக்கிறான். மனிதர்களைப் போன்ற அந்த பெரிய சிங்கத்தின் நல செய்தியை கேட்டு அவள் முழுவதும் மகிழ்ச்சியடைந்து அனுமனிடம் பின்வருமாறு கூறினாள். மனிதன் துன்பப்பட்டாலும் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும். ஏனென்றால் எப்போது வேண்டுமானாலும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்ற பழமொழியை நான் உணர்கிறேன். கண்டிப்பாக உண்மை. சீதையை உற்சாகப்படுத்தவும் அவளுக்கு நம்பிக்கை அளிக்கவும் காற்றின் கடவுளின் மகனான அந்த மிகவும் பிரகாசமுள்ள அனுமன், ஹே புனிதமான பெண்ணே, ராமரின் பெயர் எழுதப்பட்ட இந்த மோதிரத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். இது அவரால் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் என்னால் கொண்டு வரப்பட்டது. ஜனகனின் மகளான சீதை தன் கணவனின் அந்த கை அலங்காரத்தை பெற்று பார்த்ததும் அவள் தன் கணவனை பெற்றது போல மகிழ்ச்சியடைந்தாள்.
பிறகு தெய்வீகமாகவும் ஆறுதலாகவும் இருந்த கட்டப்பட்டிருந்த தன் ஆடையிலிருந்து ராகவனுக்கு கொடுப்பதற்காக தன் மோதிரத்தை எடுத்து ஹனுமானிடம் கொடுத்தாள். பிறகு அனுமான் அசோகவனத்தை அழிக்கத் தொடங்கினார். பின்வருமாறு உரத்த குரலில் அறிவித்தார். நான் ராமரின் வேலைக்காரன். அவர் சிரமமின்றி செயல்படுகிறார். மேலும் 1000 ராவணன்கள் கூட போரில் எனக்கு சமமாக முடியாது. நான் லங்கா நகரத்தை அழித்து மிதிலையின் மகளுக்கு வணக்கம் செலுத்தப் போகிறேன். ராட்சசர்கள் அனைவரும் சாட்சியாக இருந்தாலும் என் பணியை முடித்துவிட்டு திரும்ப போகிறேன். அவனுடைய வாலில் தேய்ந்து போன துணிகளை கட்டி அவனுடைய வாலை எண்ணெயில் தோய்த்து தீயிட்டு கொளுத்தினார்கள். அனுமனின் வால் எரிந்து கொண்டிருந்த போது கோணலான கண்களுடன் அந்த ராட்சசிகள் புனிதவதியான சீதைக்கு சோகமான செய்தியை தெரிவித்தனர். அந்த பெரிய குரங்கின் நலம் விரும்பி அக்னி பெருமானை நோக்கி, நான் என் கணவருக்கு சரியாக சேவை செய்திருந்தால், என் எல்லா வேலைகளையும் நான் சரியாக செய்திருந்தால், நான் உண்மையுள்ள மனைவியாக இருந்திருந்தால் நீங்கள் அனுமனுக்கு குளிர்ச்சியாக இருப்பீர்கள் என்று பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். வானர வீரனாக இருந்த அந்த மகான் ருத்ர பகவான் 3 நகரங்களை எரித்தது போல லங்கா நகரத்தை எரித்தான். இதற்கு பிறகு காற்றின் கடவுளின் மகனான அனுமன் விதேகாவின் மகளுக்கு ஆறுதல் கூறி புறப்படுவதற்கு தயாராகி விதேகாவின் மகளுக்கு வணக்கம் செலுத்தினார். அப்போது தன் எதிரிகளை அழிப்பவனான அந்த வானர வீரன் தன் எஜமானனை வேகமாக பார்ப்பதில் ஆர்வம் கொண்டு அரிஷ்ட மலையின் உச்சியில் ஏறினான். மகேந்திர மலையில் இறங்கிய பிறகு நான் சீதையை பார்த்தேன் என்று சுருக்கமாக சொன்ன செய்தியை தெரிவித்தார். காற்று கடவுளின் மகனால் வழிநடத்தப்பட்டு இதயம் மகிழ்ந்த மற்ற குரங்குகள் மகேந்திர மலையை விட்டு குதித்து குதித்தன. அவர்கள் அனைவரும் குரங்குகளின் ராஜ்யத்தில் ராமர் தங்கியிருந்த இடத்திற்கு அருகில் இறங்கினர். பின்னர் மகாவீரன் அனுமன் மரியாதையுடன் தலையை குனிந்து ராகவ பெருமானுக்கு தெரிவித்தார். அந்த புனித பெண் பழுதற்றவள், தன் கடமைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள்.
இளவரசர்கள் ஆறுதல் அடைந்ததை உணர்ந்த அவர் சீதையின் மோதிரத்தை ராகவனிடம் கொடுத்து புனிதவதி சொன்ன அனைத்து வார்த்தைகளையும் அதே வரிசையில் கூறினார். வசிஷ்டர் மற்றும் வாமதேவர், ஜபாலி காசியபர், காத்தியாயனர் மற்றும் கௌதமர், சுயங்கர் மற்றும் விஜயர் போன்ற பெரிய முனிவர்கள் 8 வசுக்களால் மேற்கொள்ளப்படும் 1000 கண்கள் கொண்ட இந்திரனுக்கு அபிஷேகம் செய்ததை போன்ற புனித வாசனையுள்ள நீரால் அவருக்கு அபிஷேகம் செய்தனர். இந்த கதை ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கிறது, ஒருவரை பிரபலமாக்குகிறது மற்றும் சகோதரர்களிடையே அன்பை அதிகரிக்கிறது, ஒருவரை ஞானமாக்குகிறது மற்றும் அனைத்து நல்ல விஷயங்களையும் கொண்டு வருகிறது. மேலும் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறது. ஒழுக்கத்துடனும் பக்தியுடனும் கேட்டால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழட்டும். அரசர்கள் நீதியுடன் ஆட்சி செய்யட்டும். பசுக்களும் பிராமணர்களும் மகிழ்ச்சியுடன் வாழட்டும். இந்த பூமியில் உள்ள மக்கள் அனைவரும் என்றென்றும் மகிழ்ச்சியாக வாழட்டும். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.